இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஒன்று யோவான் அதிகாரம் நான்கு வசனம் நான்கு. உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நம்மோடு கூட இருக்கிறவர் பெரியவர். பலவிதமான பிரச்சனை, ஏதோ பயங்கரமான ஒரு நெருக்கத்துல நீங்க காணப்படலாம். பிரியமானவர்களே, உங்களோடு கூட இருக்கிறவர் பெரியவராயிருக்கிறார். பேதுருவை சிறைச்சாலையில போட்டுட்டாங்க. யாக்கோபை பட்டயத்தினால கொலை செய்த இந்த ஏரோது பேதுருவை சிறைச்சாலையில போட்டதுக்கு காரணம் அடுத்தது பேதுருவையும் கொலை செய்யணும் அப்படின்னு தான். ஆனா இந்த பேதுரு சிறைச்சாலையில ஒரு மரண பயம் இல்லாம நிம்மதியா தூங்கிட்டு இருக்காரு. காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பேதுருவுக்குள்ளாக ஒரு ஃபெய்த் இருந்தது. ஏன் கூட இருக்கிற ஆண்டவர் அவர் பெரியவரா இருக்கிறார் அப்படின்னு சுற்றி இருக்கிற பிரச்சனைகளை அவர் பார்க்கல. ஒரு மரணம் வரப்போகுதே அப்படின்ற ஒரு பயமும் அவருக்கு இல்லை. நிம்மதியா தூங்குறாரு. என்னோடு இருக்கிறவர் அவர் பெரியவரா இருக்கிறார் அப்படின்னு அவருக்குள்ளாக ஒரு ஃபெய்த் இருந்தது. பிரியமானவர்களே, ஒரு பக்கம் சபையார் தேவனை நோக்கி ஜெபிக்கிறாங்க. கர்த்தர் கிரியை செய்ய ஆரம்பித்தார். கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார். எல்லா பிரச்சனைகள் நெருக்கங்களை கர்த்தர் மாற்றி போட்டார். எந்த ஏரோது விரோதமாய் செயல்பட்டானோ, எந்த ஏரோது பேதுருவை அழிக்கணும் அப்படின்னு எழும்பி நின்றானோ, அந்த ஏரோது புழு புழுத்து செத்து போகிறான். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. பெரிய பிரச்சனையா இருந்தாலும் பயப்படாதீங்க. உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் உங்களோடு கூட இருக்கிறவர் பெரியவராக இருக்கிறார். தேவ சமூகத்துல நீங்க ஜெபிக்கும் போது, தேவனை சார்ந்திருக்கும் போது, அவரை நம்பிக்கையாய் நீங்க கொண்டிருக்கும் போது நீங்க பயப்பட மாட்டீங்க. என் ஆண்டவர் பெரியவர், என்னுடைய பிரச்சனையை காட்டிலும் அவர் பெரியவராக இருக்கிறார். என் சூழ்நிலையை காட்டிலும் அவர் பெரியவராக இருக்கிறார். என்னுடைய பலவீனத்தை காட்டிலும் அவர் பெரியவராக இருக்கிறார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ளாக உண்டாகும். பிரியமானவர்களே, உங்களோடு கூட இருக்கிறவர் அவர் உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் பெரியவராக இருக்கிறார். பயப்படாதிருங்க, சோர்ந்து போகாதிருங்க, கவலையோடு இருக்காதீங்க. கர்த்தர் கூட இருக்கிறார். விசுவாசத்தோடு ஜெபிங்க. ஏசப்பா, நீங்க என் கூட இருக்கிறீங்க, நீங்க பெரியவர், எல்லாரை காட்டிலும் பெரியவர், சர்வ வல்லவராய் இருக்கிறீர். என்னுடைய சூழ்நிலையின் உம்மால மாற்ற முடியும் என்ற நம்பிக்கையோடு ஜெபித்து பாருங்க. ஒரு பெரிய ஜெயத்தை கர்த்தர் தருவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் எங்களோடு கூட இருக்கிறவர் நீர் பெரியவர் என்று எழுதப்பட்டிருக்கிறதே. தேவ பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க.
எந்த பிரச்சனை கண்டு பயந்து கொண்டிருக்கிறார்களோ இந்த பிரச்சனையை கர்த்தர் மாற்றி போடுவீராக. பிரச்சனைகளை காட்டிலும் நீர் பெரியவராய் இருக்கிறீரே, சூழ்நிலைகளை காட்டிலும் நீர் பெரியவராய் இருக்கிறீரே. சர்வ வல்ல தேவன் நீர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நிறுத்தட்டும். ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா, வேதனையோடு இருக்கிறாங்கப்பா, நீர் அற்புதத்தை செய்வீராக. கண்ணீர் மாறட்டும், கவலை மாறட்டும், வியாதிகள் மாறட்டும், கடன் பாரங்களை மாற்றுங்க, நன்மைகளை கொடுங்க, ஆசீர்வாதங்களை கொடுங்க. கர்த்தர் கிரியை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, ஏசப்பா உங்களோடு பேசியிருக்கிறார். உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் உங்களோடு கூட இருக்கிறவர் பெரியவராயிருக்கிறார். பயப்படாதிருங்க, கர்த்தர் நடத்துவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு